இப்போது மனிதர்களை பார்க்கணும். அதாவது வயசானவங்க எல்லாத்தையுமே நம்ம பார்க்கணும். எதுக்காக அப்படின்னா, அப்போ அவங்களுக்கு தன்னம்பிக்கை கிடைக்கும். நம்ம வந்து இளமையான பெண்களை மட்டும்தான் பார்க்குறோன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து இளமையானவர்களை மட்டுமே நம்ம பார்க்குறோம் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம யாரையுமே இப்போ பார்க்குறது கிடையாது. இளமையானவங்களையும் பார்க்குறது கிடையாது. வேகமாக நம்ம வேலையை பார்க்குறோம். அப்படிலாம் இல்லாமல் இந்த மாதிரி வயசானவங்களை கூட பார்க்கணும். பார்க்குறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும். நம்மளை யாருமே பார்க்க மாட்டேன்றாங்க, நம்மளை யாருமே கவனிக்க மாட்டேன்றாங்க அப்படிங்கும்போது தான் முதுமையில் வந்து அந்த மக்களுக்கு வந்து தாழ்வு மனப்பான்மை வந்துடுது. அதனால் அவங்களுக்கு நம்ம நம்பிக்கை கொடுக்கணும். இப்போ நம்மளை ஒருத்தர் பார்க்குறாங்க, ஒரு பொண்ணு பார்க்குறா அல்லது ஒரு பையன் பார்க்குறான் அப்படின்னா நமக்கு தன்னம்பிக்கை ஏற்படும். பார்த்தாலே பார்க்குறக்காக தானே எல்லாருமே நம்மளை பார்க்குறக்காக தானே நம்மளை பார்க்கணும், அப்படி நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிறக்காக தானே நம்ம எல்லாத்தையும் பண்ணிகிட்ருக்கோம், ஏதோ கஷ்டப்பட்டுட்ருக்குறோம். அந்த வகையில் நாம் வந்து இந்த மனிதர்களை வந்து பார்ப்பதற்காக ஒரு கவனம் செலுத்தணும். கண்டு காணாமல் எனக்கு பிஸியாக இருக்கேன், நான் வேலையில் பிஸியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடாது. இந்த மாதிரி நிறைய பேர் நமக்கு எதிரில் வருவாங்க, நம்மை கடந்து செல்கிறவர்கள். இவர்களையெல்லாம் நம்ம வந்து வேடிக்கை பார்க்கணும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், குறிப்பாக ஆண்கள் வந்து பெண்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். அதில் வந்து இளமையானவங்களும் சரி, சின்ன பிள்ளைகளும் சரி, பெரியவங்களும் சரி, வயசு வித்தியாசமே இல்லாமல் முதுமையில் இருக்கிறவர்கள் யாராக இருந்தாலும் சரி, நம்ம அவங்கள வேடிக்கை பார்க்கணும். அப்படி வேடிக்கை பார்க்கும்போது வேடிக்கை பார்த்துக்கிட்டே கவனிச்சுக்கிட்டே போகணும். அப்போ நடக்கிறது நமக்கு சுவாரஸ்யமாக இருக்கும். சும்மா ஏதோ நான் ஒரு இடத்துக்கு போகிறேன், அதுதான் என்னுடைய நோக்கம், இடையில இத்தகைய அனுபவங்கள் அதை பற்றிலாம் நான் கவனிக்கவே மாட்டேன் அப்படின்னா நடக்கிறதுக்கே நமக்கு சுமை இல்லாமல் போயிடும். ஏன் நடக்கிறோம்? நம்ம இன்றைக்கி வேகமாக போகிறோம். காரணம் இடையில நம்ம வந்து நமக்கு எந்தவித அனுபவங்களும் இல்லைன்னு நம்ம நினைக்கிறோம். அப்படிலாம் இல்லாமல் இந்த மாதிரி மனிதர்களை வேடிக்கை பார்க்கணும். குறிப்பாக வயதானவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள கவனிக்கணும். அப்போ அவங்களுக்கு தன்னம்பிக்கை கிடைக்கும். அதன் மூலம் அந்த தன்னம்பிக்கையை கொடுப்பதற்கு நாம் காரணமாக இருக்கிறோம். அது அப்போ இது வந்து ஒரு மனித வழக்கமாக மாறும்போது எல்லாருமே அப்படித்தான், எல்லாருமே எல்லாருமே கவனிப்பாங்க, வயசானவங்களெல்லாம் கவனிப்பாங்க. அப்படிங்கும்போது நமக்கும் ஒரு நாள் வயசாகும்போது நம்மளையும் அந்த மக்கள் கவனிப்பாங்க, நாமளும் முதியவராகவும். அப்போ நமக்கும் தன்னம்பிக்கை கிடைக்கும். அந்த தன்னம்பிக்கை என்பது முதியவர்களுக்கு நீங்கள் தன்னம்பிக்கையை முதல்ல வந்து அவங்கள பாருங்கள், அவங்கள கவனிங்க, அவங்க என்ன வேலை செய்கிறாங்க அதை வியந்து பார்க்குறீங்கும் போது, நம்மளை பார்க்குறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும்.